ஒரே நாளையில ஒரே நாளையில ஒரே நாளையில எல்லா புத்தகத்திலையும் அச்சு மாறிடுச்சா விடியறதுக்குள்ள?
திரு vijay அவர்கள் என்று சிலை வைத்து, அதுதான் சொல்றேன். இல்ல ஒரே நாள்ல புத்தகம் மாறுச்சா, இல்ல திரு vijay அவர்கள் தன்னுடைய கொள்கை தலைவரா பிரகடனப்படுத்தின அன்று ஈவினிங்ல இருந்து தான் இவருடைய பெரியார் எதிர்ப்பே மாறுச்சு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
ஆமா, இங்க வேற விஷயம் பேசுறதுக்கு ஆள் வேணும் இல்லைங்க.
இல்ல இவ்வளவு விமர்சனம் தேவையா? ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திரு vijay அவர்களும் seeman அவர்களும் கூட்டணின்னு சொல்லி சில பத்திரிகையாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே. இவ்வளவு
மல்லாக்க படுத்துட்டு தூணு துப்புன்னு திரும்பி மூஞ்சில தான் வந்து விழும்.
நீங்க ஒண்ணு கொள்கை எதிரி பாஜக, இன்னொன்னு திமுகன்னு சொன்னீங்க.
யாருக்கு? ஆமா ஆமா,
அப்ப அரசியல்ல திரு seeman அவர்களோடு vijay அவர்கள் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமே?
திருந்துங்க, நீங்க திருந்துங்க முதல்ல, இல்லைன்னா திருத்தப்படுவீங்க மக்களால. சீமானை வந்து வெடிகுண்டை நான் எடுத்து வீசிடுவேன்றாரு, இந்த ரக துப்பாக்கி, அப்ப இந்த ரகம்லாம் கண்டே பிடிக்கலையே, அப்ப இந்த ரகம் உனக்கு எப்படி தெரியும், ஏன் எந்த என்கொயரியுமே நடத்தலை, அப்ப seeman யாரு அப்படின்ற கேள்வி.
யாரு? நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், யாரு?
ஆமா, விசாரணை நடத்துங்க. ஆட்சியும் அதிகாரத்தையும் பெரியாரிய இயக்கங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, எத்தனை பேர் இன்னைக்கு இப்போ எல்லா போராட்டங்களையும் முன்னெடுத்து பண்ணிட்டாங்கல்ல. seeman இவ்வளோ தூரம் பேசினார்ல, ஏன் ஒரு வழக்கு போட்டு தூக்கி உள்ள போட முடியாதா? ஏன் கையால் ஆகாமல் இருக்கீங்களா? சீமானுக்கு பிஜேபி எப்படி சப்போர்ட் பண்ணுதோ அதே மாதிரி மறைமுகமாக அண்ணா திமுக பிஜேபிக்கு இங்கே இருக்கக்கூடிய சீமானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அது அதனுடைய தொடர்ச்சி தான். சங்கி தோழன் ஆயிட்டான், பார்ப்பனன் எல்லாத்தையும் பார்ப்பான் சமமாக பார்க்கக்கூடியவன் ஆயிட்டான். இன்னைக்கு அவருக்கு எல்லாமே சமமாயிடுச்சு.
அது திரு seeman அவர்களுக்கு.
ஆமாம், யார் போட்டு கொடுத்த அஜெண்டா?
ம் ம்
நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தார். என் தம்பி நீ வந்தா எல்லா உன் கொள்கை எதுவாக வேணாம் எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
what bro, this is wrong bro, அது சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆ இல்லை இல்லை அது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு நீ உன் கொள்கை, என் தம்பியினுடைய கொள்கை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, என் தம்பி என் கூட கூட்டணி வைக்கலாம், நான் என் தம்பி கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னது யாரு?
ஆ
இந்த பதினாலு ஆண்டுகாலில் சீமானோட அவர்களுடைய நிலைப்பாடு என்ன?
இல்ல இல்ல திரு seeman அவர்கள் பெரியார்
seeman எந்த கட்சியோடையாவது நான் கூட்டணி வைப்பேன் அவர்களோட சொன்னா யார் கூட வைப்பேன்னு சொன்னாரு.
இல்ல சொல்லல, தம்பி என்னுடைய தம்பி vijay கூட வப்பன்னு சொல்லியிருக்காரு.
அப்புறம் இன்னைக்கு எங்க போயிட்டாரு?
இல்ல இல்ல திரு seeman அவர்கள் பெரியார கடந்த வருடம் முதல் கொண்டு அவருடைய நினைவு நாள் அன்று நினைவேந்தல் போஸ்டர் இதெல்லாம் ஒட்டி செலிப்ரேட் பண்ண ஆட்கள் தான்.
ம்
மேடைக்கு மேடைக்கு கடந்த வருடம் முதல் கொண்டு திரு பெரியார் அவர்களை பேசுனாங்க, புகழ்ந்து பேசுனாங்க, அவருடைய சமூக நீதியை பேசுனாங்க. ஆனால் திரு vijay அவர்கள் என்று சிலை வைத்து,
ஒரே நாளையில ஒரே நாளையில ஒரே நாளையில எல்லா புத்தகத்திலையும் அச்சு மாறிடுச்சா விடியறதுக்குள்ள?
அதுதான் சொல்றேன். இல்ல ஒரே நாள்ல புத்தகம் மாறுச்சா, இல்ல திரு vijay அவர்கள் தன்னுடைய கொள்கை தலைவரா பிரகடனப்படுத்தின அன்று ஈவினிங்ல இருந்து தான் இவருடைய பெரியார் எதிர்ப்பே மாறுச்சு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
ஆமாம், இங்கே வேறு வே- விஷயம் பேசுறதுக்கு ஆள் வேணும் இல்லைங்க, கண்டென்ட் வேணும்ல.
ஆ. ம்.
அப்போ அதை தான் பேசணும். இன்றைக்கி அவர் கூட எடுத்த ப என்னுடைய தலைவர் என்ன என்னுடைய அண்ணன் சொல்லிகிட்டு இருந்தார். இன்றைக்கி அவர் கூட எடுத்த ஃபோட்டோவே இல்லை. எடுத்து கொடுத்தவன்லேருந்து பக்கத்தில் நின்ன வரைக்கும் அந்த படம் ஷூட்டிங் எடுத்த ஆமாம், இயக்குனர் வரைக்கும் பேட்டி கொடுத்துட்டாங்க.
இல்ல, இவ்வளவு விமர்சனம் தேவையா? ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திரு vijay அவர்களும் seeman அவர்களும் கூட்டணின்னு சொல்லி சில பத்திரிகையாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, இவ்வளவு
மல்லாக்க படுத்துட்டு தூணு துப்புன்னு திரும்பி மூஞ்சில தான் வந்து விழும்.
ம். இல்ல, அரசியல் எது வேணாலும் நடக்கும் இல்லையா?
புரியுதுங்களா? பா இல்லை, அதை தான் சொல்கிறேன். அரசியலில் எது வேணால் நடக்கும், இவர் கூட நடக்காது.
ம். ம்.
புரியுதுங்களா? இவர் கூட நடக்காது.
தெளிவா தெளிவா சொல்லி
திமுகவும் அண்ணா திமுகவும் கூட்டணி வைக்குமா? அரசா அர அரசியலில் எது வேணால் நடக்கும்.
ம்.
திமுகவும் அண்ணா திமுக கூட்டணி வைக்குமா?
இல்ல, உங்களுடைய எதிரியாகவே நீங்க ரெண்டு பேரை தானே பிரகடனப்படுத்துனீங்க. ஒண்ணு கொள்கை எதிரி பாஜக, இன்னொன்னு திமுகன்னு சொன்னீங்க.
யாருக்கு? ஆமாம் ஆமாம்.
அப்ப அரசியல்ல திரு seeman அவர்களோடு vijay அவர்கள் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமே?
திருந்துங்க, நீங்க திருந்துங்க முதல்ல, இல்லைன்னா திருத்தப்படுவீங்க மக்களால.
ஆ. ஆ.
உங்களுக்கு இன்னைக்கு ஓட்டு வேணும்னு பார்ப்பான், எல்லாத்தையும் சமமாக பார்ப்பான்னு சொல்றீங்க. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? புரியுதுங்களா? முதல்ல கொண்ட கொள்கையில நீங்க உறுதியா இருங்க.
அப்ப நீங்க வந்து இல்ல இல்ல பார்ப்பான் சமமாக பார்ப்பான்.
உங்களோட இது ஈழத்தமிழர்கள் பிரச்சனைனா, ஈழ இவர் கேட்டார்ல, நீங்க அங்க கட்சி தொடங்க வேண்டியதானே, இங்க கட்சி.
ம். ம்.
ஈழத்தமிழர்கள் பிரச்சனைன்னா அண்ணனுக்கு ஒரு விசா போட்டு கொடுத்து அங்க அனுப்பிச்சிருவோம்.
ம்.
புரியுதுங்களா? அங்கே போய் போராடட்டும், அங்கே தமிழ் ஈழம் கேட்கட்டும். இங்கே உட்காந்து கேட்டு என்ன பண்ண போறாரு? இங்கேயே கொடுக்க முடியும்? இங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ அகதிகள் முகாம்கள் இருக்கு. அண்ணன் எத்தனை முறை போயிட்டாரு? இந்த மாதம் ஜனவரி மாசத்துல எத்த எத்தனை முகாம்களுக்கு போயிருப்பாரு? கடைசியாக டிசம்பர் மாசத்துல எத்தனை முகாம்களுக்கு போயிருப்பார்? இதை மட்டும் சொல்லட்டும்.
ம்.
இத்தனை வருஷத்தை விட்டுருவோம். சும்மா அவங்க பேரை சொல்லி பிழப்பு நடத்திக்கிட்டு பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் காணொலியில் இருக்க உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் இதுக்கும் உங்களுக்கு சம்பந்தமே கிடையாதுன்னு சொல்கிறாரு. இவர் என்கிட்ட தான் தூக்கி P K forty seven A K forty எயிட்டை கொடுத்தாருன்றாரு. என்னென்னவோ துப்பாக்கி ரகத்தினுடைய பெயர்களை சொல்கிறாரு. ஏன் இவர் மேலே இன்னும் ஒரு விசாரணை நடத்தாமல் இருக்குது? அப்போது அவர் தேசிய தலைவராக பார்க்குறீங்களா? என்னன்னு என்னன்னு பார்க்குறீங்க? பிரபாகரனை ஒரு போராளியாக பார்க்குறீங்களா? தீவிரவாதியாக பார்க்குறீங்களா? அப்போ இவர் பேசக்கூடிய அமைப்பு என்ன? ஒன்றுமே பண்ணாத வீட்டிலலாம் என்ஐஏ சோதனை நடந்துகிட்டு இருக்குது. எதை பற்றி ஒருத்தன் ஒருத்தன் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக பேசிட்டான், ஒன்றியத்துக்கு எதிராக பேசிட்டான், இருக்கக்கூடிய பிரதமருக்கு எதிராக பேசிட்டான், உடனே என்ஐஏ வந்துடுறீங்க இல்லையா? சீமானை வந்து வெடிகுண்டை நான் எடுத்து வீசிடுவேன்றாரு, இந்த ரக துப்பாக்கி. அப்போ இந்த ரகம்லாம் கண்டே பிடிக்கலையே, அப்போ இந்த ரகம் உனக்கு எப்படி தெரியும்? ஏன் எந்த என்கொயரியுமே நடத்தலை? அப்போ seeman யாரு அப்படின்ற கேள்வி.
யாரு? நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், யாரு?
ஆமாம், விசாரணை நடத்துங்க. ஆட்சியும் அதிகாரத்தையும் கையில் வச்சுக்கிட்டு யாருன்னு என்கிட்ட வந்து ஒரு சாமானியனை கேட்டிங்கன்னா என்ன பதில் சொல்ல முடியும்? ஆட்சியும் அதிகாரத்தையும் கையில் வச்சிருக்கிற நீங்கள், உங்களுக்கு seeman தேவைப்படுறாரு கத்துறதுக்கு. உங்களால் கத்துனா அது இங்கே எடுபடாது. இவரை வச்சு தான் பேசணும். வாடகைக்கு ஆள் கூப்பிட்டு பேசுறீங்க, அவ்வளோதான். வேற என்ன இருக்கு?
திரு vijay அவர்கள் ஒரு வருடம், அதாவது பிப்ரவரி இரண்டு தன்னுடைய கட்சியை பதிவு செஞ்சு ஒரு ஆண்டு காலம் நிறைவு சொல்லி ஐந்து தலைவர்களை, கொள்கை தலைவர்களுடைய சிலையை தலைமையில் ஓப்பன் பண்ணார். ஆனால் சில மீம்ஸும் வந்திருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளவு அரசியலை ஈஸியா அப்படின்னு vijay வந்து கேட்குறார். என்ன அப்படின்னா, அந்த ஒரு வருஷத்தில் ஒம்பது கட்சி நிகழ்ச்சி, ஆறு கடிதம், பதினோரு கண்டனம், பத்தொம்போது வாழ்த்து, பதினோரு இரங்கல், மாணவர்களுக்கு மூணு வாழ்த்து செய்தி, விழாக்கால வாழ்த்தாக பதினஞ்சு வாழ்த்து செய்தி, மூணு பொது இடங்களில் வந்து கலந்துருக்காரு. இந்த ஒரு வருடத்தில் இதுதான் நிகழ்ச்சியாகவே சொல்லி ஒரு மீம்ஸ் வந்து இருக்கு. அதாவது என்னன்னா, ஈஸி, இவ்வளோதானே அரசியல் அப்படின்ட்டு. ஆனால் இதையும் தாண்டி அரசியல் இருக்கு. ஆனால் ஒரு வருஷத்துல அந்த மீம்ஸை பார்க்கும்போது அவர் ஈஸியாகவே அரசியலை எடுத்துக்கிட்டாரா?
இல்லை, திருப்பியும் சொல்கிறேன், காசு வாங்கிட்டு மீம்ஸ் போடுறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. இந்த அக்டோபர் மாதம் மாநாடு நடத்தியிருக்காரு, கட்சியை அறிவிச்சிருக்கிறாரு. கட்சியை அறிவிச்சதுலேருந்து கட்சிக்கான வேலைகளை, உட்கட்டமைப்பு வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்பந்தான் மாவட்ட செயலாளர்களே அறிவிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கங்க, இவ்வளவுமே களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு.
ம்.
அப்படி தான் இதை பார்க்கணும், சரிங்களா? எல்லாமே நான் ஜனவரிக்கு அப்புறம் நேரடியான அரசியலுக்கு வருவேன் இருக்காரு. அதேமாதிரி களத்துக்கு வந்திருக்கிறாரு, பரந்தூருக்கு போயிருக்கிறாரு. அதுக்கான போன உடனே அதுக்கான ஒரு தீர்வும் வந்திருக்கு.
இல்லை, உங்களுக்கு ஒரு வருஷ ஒரு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்.
இல்லை இல்லை இன்னும் ஆ
ஒரு வருடத்துல நீங்க மக்களை சந்திச்சு உங்களுடைய கொள்கையை சொல்லி உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன எல்லாத்தையும் நீங்க சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா? ஏன்னால் இப்போ வந்து தன்னுடைய இப்போ லாஸ்ட்டு படத்தையும் கடைசி படத்தையும் ஜனநாயகன் படத்தையும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவ்வளவு இதுலையும் வந்து அந்த கொள்கைகளை கொண்டு போக முடியுமா ஒரு வருஷத்துல?
இல்லை அது இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் ஜனநாயகத்தினுடைய ப படப்பிடிப்பு நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் வந்து நேரடியாக சுற்றுப்பயணங்கள்லாம் மேற்கொள்ள இருக்கிறாரு. அதை இது பண்ணுறாரு. இந்த இத்தனை அறிக்கைகள் அது இதுன்னு இதை வந்து அப்போ மற்ற இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இதை பார்க்க வேண்டியதானே. மற்ற இருக்கக்கூடியவர்கள் முழு நேர அரசியலாகவே உட்காந்துக்கிட்டு இருக்கான் ஐம்பது வருஷம் எழுபத்தஞ்சி வருஷமாக. இவர் இப்போ தான் அரசியல் களத்துக்கு உள்ளே வராரு. உள்ளே வரும்போதே தனக்கு கிடைக்கக்கூடிய தான் தலையிட வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எல்லாத்துக்குமே கண்டனங்களுக்கு கண்டன அறிக்கைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. களத்தில் இறங்கி போராட வேண்டியதுக்கு தாவேக்கானுடைய தொண்டர்களை தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மாவட்ட நிர்வாகிகளையும் அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் இப்போ அனைத்து மாவட்டங்கள்லையும் நகரங்களிலும் ஒன்றியங்களிலும் கிளைக்கழகங்கள்லையும் தவெக நிர்வாகிகள் பறந்து விரிஞ்சு கிடக்குறான். இனி எதுனாலும் ஒரு ஒரு அறிவிப்புனாலும் அந்தந்த தலைநகரில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ கண்டன பொதுக்கூட்டங்களோ தொடர்ச்சியாக நடக்கும். கட்சியினுடைய கொள்கைகளை எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க. அரசியல் பயிலரங்கங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, பேச்சாளர்களை உருவாக்கக்கூடிய இது நடந்துக்கிட்டு இருக்கு. இது வெளியில் இருக்கிறது. வெளியில் இல்லாமல் இன்னும் எத்தனையோ விஷயங்கள் மறைமுகமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் பொதுவெளியில் இப்போதைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
வரும்போதும் தேர்தலை நேருக்கு நேராக சந்திக்கும் போதும் அவருக்கு இருக்கக்கூடிய வரவேற்பும் மக்கள் என்ன மாதிரி ஒரு வரவேற்பை கொடுக்குறாங்க அப்படின்றத தமிழக மக்கள் எப்படி எதிர்பார்த்தாங்களோ அதை மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு தலைவர் தமக்கு கிடைச்சிருக்காங்கன்றத மக்கள் இன்னைக்கு கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு அவர் வந்திருக்கிறாரு, இறங்கியிருக்கிறாரு. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை தமிழக மக்களுக்காக நிச்சயமாக ஏற்படுத்துவார்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வாழ்த்துக்கள்.